இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கல, அது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு படம் விமர்சனத்துக்கு உள்ளானதான், யார் நடித்த படமாக இருக்கட்டும், ஒரு படம் வெளியே வந்துட்டாலே அது விமர்சனத்துக்கு உள்ளான படம் தான். ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்கணுமே தவிர இன்றைக்கி அப்படி இல்லை. இந்த படம் ஓடக்கூடாது, இந்த படத்தை ஒழிச்சிடணும், இந்த படத்தில் மக்கள் போய் பார்த்துடக்கூடாது, இந்த வன்மத்தை கக்குறது இன்றைக்கி நிறைய விமர்சனங்களாக இருக்குது. இன்றைக்கி நிறைய ஒரு படத்தை விமர்சனம் பார்க்கும்போது நல்லா ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு பத்திரிகையாளர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க, சில மீடியாக்கள், ஒரு தரமான மீடியாக்கள் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்ப்போம். அப்போ அப்போ அவங்க சரியாக நிறைய குறைகளை எடுத்து சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்களும் சரி மீடியாக்களும் சரி. ஆனால் இன்றைக்கி படம் பார்த்த எல்லாருமே விமர்சகர்கள். ஃபேஸ்புக்கில் விமர்சனமாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் நல்ல நல்லபடியாக நான் நான் சரி, நான் படம் நல்லா இருக்க நல்லா இல்லாத படத்தை நீங்கள் நல்லா இருக்கு சொல்கிறது அது சொல்லணும்னு சொல்லலை, வன்மமாக இருக்கு சார், கேவலமாக திட்டுறது. நீங்களாம் பெரிய சாதிச்ச மாதிரியும் நீங்களும் பெரிய வெற்றி கொடுத்த மாதிரியும் சரி சரியில்லை சரியாக சொல்லிடு, எவ்வளோ மேட்ரு முடிஞ்சது, யார் உன்னை வந்து சரியாக சொல்ல சொல்கிற அந்த வா அந்த வன்மம் தான் சார். வன்மத்தை வாந்தியாக எடுக்கிறது அன்றைக்கி இதாக இருக்குது. இதை தடுக்கணும் சார். முதல்ல நான் சொல்கிறது, நீங்கள் நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம் அடுத்த விஷயம் இருக்கும். இன்றைக்கி ஒரு படத்தை இதில் வந்து ஒரு ஜாதி ரீதியாகவும் சில விமர்சனங்கள், ஒரு படத்தை அவன் பிடிக்காத படத்தை ஒழிச்சிடணும். மத ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, ஒரு நடிகர்கள் இன்னொரு நடிகர்கள் இந்த மோதல் ரீதியாகவும் விமர்சனம் வருது. ஒரு படத்துக்கான விமர்சனம் இல்லை. இதுதான் இன்னைக்கு நடக்குது. ஒருத்தன் பிடிக்காத ஜாதிக்கார படம் வந்தால் இது எப்படியா ஓச்சணும் வரிஞ்சு கட்டிட்டு இறங்கிறாங்க. ஒரு பிடிக்காத நடிகருக்கு படம் வந்தால் எப்படி ஓடக்கூடாது, அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. விமர்சனங்கிறது அது ஒரு நியாயம் இருக்கணும்ல, உன் வன்மம் இருக்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு அதை அதை ஒழிச்சா போதும் சார். நீங்கள் அதை ஒழிச்சா போதும். இன்னைக்கு அதை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இன்னைக்கு. அப்புறம் தேட்டர்கள் ஒதுக்குறது இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் அதாவது உதயகுமார் சார் அவர் ரெகுலராக நம்ம பேசிட்டே இருக்கோம். இதுக்கு ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நடிகர்லேருந்து எல்லாருமே சின்ன ப சின்ன படங்களையும் வாழ வைக்கணும். பெரிய படங்கள் வந்து அவங்க போட்ட காசை எப்படி வசூல் பண்ணுற திட்டம் போடுறாங்க, அதில் சின்ன படம் நசுங்கிடக்கூடாது. அதுக்கும் சில வழிமுறை இருக்கணும். இந்த போன வாரம் ரிலீஸ் ஆச்சு சின்ன சின்ன படங்கள். உண்மையிலேயே போனோட அக்யூஸ்ட் நல்லா நல்ல படம். சரண்டர் அப்படின்னு படம் ஒரு நல்ல சிறந்த படம். எல்லாம் ஹிட்டு வந்துருச்சு. நம்ம முதல் பக்கம் எல்லாமே நல்ல படங்கள் தான். சில படம் ஹிட்டும் ஆயிருக்கு. இப்போ அடுத்து பெரிய படம் வரும்போது அந்த ஓடிக்கு இருக்க படத்தையும் மொத்தமாக தூக்க வேண்டிய நிலைமை வருதுல்ல, அதை தடுக்கணும் சார். நீங்கள் ஒரு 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 வாரத்துக்குள்ள படம் வந்திருக்கு, அது அப்போ தான் பேர் எடுத்திருக்கு, நல்லா இருக்குன்னு வந்து வந்து ரிசல்ட் வந்திருக்கு, கொஞ்சம் அப்படியே மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னொரு பெரிய ஹீரோ படம் வரும்போது அதான் வலிச்சு தொடச்சி தூக்கி எரிஞ்சிடறாங்க. அப்போ முன்னாடி ரிலீஸ் பண்ண முடியல, பின்னாடி ரிலீஸ் பண்ண முடியல. இதெல்லாம் நீங்கள் பெரிய ந நடிகர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாவால் வாழ்ந்தவர்களை கூப்பிடுங்க, பேசுவோம், அப்போ தான் அது நல்லா இருக்கும். இது மோசம் போயிட்டுருக்கலாம், மோசம் போயிட்டு இருக்க முடியும். கடுக்கா நான் சின்ன டீமு, ரெண்டு மூணு பேர் சேர்ந்த படம் பண்ணியிருக்காங்க. அவர் உதய மாதம் போயிட்டாரா, அடுத்து வகுசில் இருக்கவர். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஆடியோ ரிலீஸு, விநாயகர் சதுர்த்திக்கு படம் ரிலீஸு. கரெக்டாக ரூட் தான் போயிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பற்றி விஷயம் நான் ஒன்றா சொல்லணும் அவசியம் இல்லை. ஏன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறது தனஞ்சயன் சார். அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாலே பெரிய விஷயம். ஆனால் அந்த படத்தை பார்த்து அவரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாருன்னா சொல்லவே தேவையில்லை, படம் நல்லா வந்திருக்குங்கிற நம்பும் நம்பிக்கை கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும். ஏன்னா தனஞ்சயன் சார் வந்து நிறைய அனலிஸ்ட். அவர் ஒரு படத்தை பார்த்தோம், பரவாயில்ல நல்லா இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டார். நிறை குறையில அனலைஸ் பண்ணுவார். இல்லை என்ன குறை, என்ன நிறை, என்ன பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு அவர் ஒரு டிக்ஷனரி மாதிரி அவர். அவர் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்கும் போது இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். கடுக்கா கடுக்கானாங்க. எங்கள் ஊரில் நிறைய கடுக்கா நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்புறம் சொன்னாங்க டிம்கி கடுக்கா, டிம்கி வேறு கடுக்கா வேறு. டிம்கிங்கிறது சும்மா அப்படி அப்படி ஏமாற்றிட்டு போகிறது, வரேன்ட்டு வரலைங்கிறது, காசு தரேன்ட்டு தரேங்கிறது. கடுக்காங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது, ஒரு நம்பிக்கை தருவ மாதிரி தான், அது நம்ப வச்சு ஏமாத்துறது. அந்த மாதிரி அப்போல்லாம் நிறையா கடுக்கா. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஏற்கனவே ரெண்டு பொண்ணுக்கு கடுக்கா கொடுத்துருக்கான் பார்த்து அப்படிம்பாங்க.
அது மாதிரி பொண்ணு, சில பொண்ணுங்க சும்மா அப்படியே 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 ஒரு டீல் விடுவாங்க அப்படியே. அப்போ சொல்லுவாங்க, டேய் பார்த்துடா, ஏற்கனவே ரெண்டு மூணு பையனுக்கு இந்த பொண்ணு கடுக்கா கொடுத்துருக்கும்பாங்க. அப்போ உஷாராகணும். அது கடுக்காங்கிறது சும்மா ஏதோ இந்த அந்த காய் கடுக்கா காய் நினச்சுன்னா முடிஞ்சு வச்சு, லைஃப் முடிஞ்சு வச்சு. ஒரு கடுக்கு. இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ, இந்த ரெண்டு ஹீரோவுக்கு யார் இந்த ஹீரோன்னு யாருக்கு கடுக்கா கொடுக்குறதுங்கிறது தான் மேட்ருன்னு தோணுது எனக்கு. கதாநாயகி வந்து ஹீரோவுக்கா ரெண்டாவது ஹீரோவுக்கா கடுக்கா கொடுத்தது யாருக்கு? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாநாயகி யாருக்கு கடுக்கா கொடுத்துருக்குன்னா ப்ரொடியூசருக்கு நல்லா கொடுத்துருக்கு கடுக்கா. மேடையில் புலம்புற அளவுக்கு சரியான கடுக்கா கொடுத்துருக்கு. இதுதான் கடுக்கா. கடுக்காய்க்கு மீனுங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது. நம்ம நடித்த படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வரணும்ல. போஸ்டில் ஊரில் நிறைய போஸ்ட்டு பார்த்தேன், ஹீரோட சைடில் இருக்காங்க ரெண்டு பேரும், இந்த பொண்ணு சென்டராக இருக்குது. அப்படி போட்டு கடுக்கா கொடுக்கணும் பாருங்களேன். நீங்கள் போய் பப்ளிசிட்டி அந்த பொண்ணுக்கு அதிகம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அதனால் கதாநாயகி ப்ரொடியூசருக்கு கடுக்கா கொடுத்து விட்டது. சாங்கு சாங் ரெண்டு சாங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்து சூழலில் போடுற சாங் எப்பவுமே ஹிட் ஆயிடும். அதுவும் தேவாசரை பாடியிருக்காரு. தேவாசர் ஏற்கனவே அது பாருங்க, எல்லா பாட்டுமே ஹிட்டு. அவரே இந்த ஐயோ ஐயோ அவரே ரெண்டு மூணு போட்டார். ஐயோ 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 அவர் தானே சார்? ஆமாம், ஐயோ ஐயோ அப்படின்னு அவர் போட அதுவும் ஹிட்டு. இங்கேயும் ஐயோன்னு சொல்கிறீங்க, ஐயோனாலே ஹை லெவலில் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி லிரிக்ஸு பாடல் எல்லாரும் அது அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வரிகள் ரொம்ப ஃபஸ்ட்டு வரி அவர் ஞாபகம் வந்துடுது. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்குங்க. உங்களுக்கான ஒரு ஒரு கதாநாயகனுக்கான முக விட்டு முக அமைப்பு திறமை எல்லாமே இருக்கும்போது நம்ம தினேஷ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு உள்ள நினச்சிட்டே இருந்தாலே தினேஷ் மாதிரி ஆக்கிட்டு வரும். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரி தான் இருப்பார். அவர் ரஜினி மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த ரஜினிகாந்துங்கும் போது இவர் விஜயகாந்த்னு வச்சுட்டார், பேர்லேயே காந்துன்னு வச்சுட்டார். ஆரம்ப படம் ஆரம்ப காலத்தில் ரெண்டு படம் வந்துச்சு, தூரத்தடி முழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை அதெல்லாம் பார்த்தா படம் பார்க்கும்போது ரஜினி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹேர் வச்சுருப்பார், நாடகோட அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும். அப்புறம் உஷாராயிட்டார், நமக்குன்னு தனித்துவம் இல்லைன்னா சரியாக வராது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சர்க்கிள் வந்தது. அதான் ஆட்டோ ராஜா, ஜாதிக்கு ஒரு நீதி எல்லாமே அந்த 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 ஸ்டைலில் இருக்கும். ஒரு சர்க்கிள் வந்து அப்புறம் டோட்டலாக விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல், நடையிலிருந்து டைலாக் டெலிவரியிலிருந்து அவர் ஃபைட்டு டோட்டலாக அவரை தனக்குன்னு ஒரு ஸ்டைலை மாற்றிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன்லாம் வந்ததுக்கப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் வந்துட்டார். ரஜினி கமல் அப்படி இருக்கும்போது அடுத்து விஜயகாந்துங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். ஆனால் ஒரு நடிகரோட சாயல் இருக்கும்போது நம்ம அவரோட நடிப்பும் சாயல் வந்துடக்கூடாது, அது கொஞ்சம் மைனஸ் ஆயிரும். ஒரு அண்ணன் அக்கறையாக சொல்லிட்டாங்க ஒன்றில். தனஞ்சன் சார் கரெக்டாக படத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஏன்னா படம் பார்க்கும்போது சில டேரக்ட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது கதையை நம்பி எடுத்த படம், அது நல்லா தெரியுது நமக்கு. இன்னொன்று இணைய தேவை சொன்னார், ஏன்னா இப்போல்லாம் ஒரு ஒரு நடிகராக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இறங்கும்போது சோலோ ஹீரோ தான் விரும்புவாங்க. இன்னொரு ஹீரோவை இன்னொரு ஹீரோ செகண்ட் ஹீரோ இருக்கனால விரும்ப மாட்டாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்மளை நிலை நிலை நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். நான் அதெல்லாம் இல்லாமல் கதைக்கு இன்னொரு ஹீரோ தேவையா, இன்னொரு ஹீரோ போடு. கதைக்கு நாலு ஹீரோ தேவையா, நாலு ஹீரோ போடு. ஏன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துகிட்டு பண்ணுறவன் தான் சிறந்த டைரக்டர். ஹீரோக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டுங்கிறது டைரக்டர் இல்லை. அப்போ நம்ம இயக்குனர் செல்வராசு அதுதானே சார், சாரி ஓகே குழப்பம் வச்சு முருகதாஸ் மாதிரி வருதா, முருகராசு. ஆமாம், முருகராசு நல்லா ஒரு நேட்டிவிட்டியாக லொக்கேஷன் சரி. அது மாதிரி ஹீரோ ஹீரோனை பார்க்கும்போது வெளிப்படையாக சொன்னோம்னா சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இங்கே மேக்ஸிமம் எல்லோரும் மேக்ஸிமம் தயாரிப்பாளராக இருக்கட்டும், ஹீரோக்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சுயநலம் பெரிய போச்சு. அதனால் இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது. நம்ம படம் மட்டும் நல்லா ஓடிடணும், நம்ம படம் மட்டும் நல்லா ரிலீஸ் ஆயிடணும், நம்ம மட்டும் பெரிய கலெக்ஷன் வந்துடணும். இப்படி எல்லோரும் சுயநலமாக யோசிக்க யோசிக்க அப்படி சினிமா நல்லாயிருக்கும். சினிமா நல்லா இருக்காது.
பொதுவாக யோசிக்கணும். அதுவும் நான் வளர்றவங்க, வளர இயக்குநர்கள், வளர கதாநாயகர், சின்ன ப்ரொடியூசர்ஸு, இவங்களாம் வெற்றி அடைகிறது தான் குறியாக இருப்பாங்க. அவங்க லட்சியம் பூரா எங்கே இருக்கும், எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும், எப்படியாவது சாதிச்சிடணும். அவங்க சினிமா காப்பாற்ற நினைப்பாங்களா? புதுசு இருந்தா முருகராசு இருக்கார், அவர் சினிமா காப்பாற்ற நினைப்பார். அப்போதைக்கு அவர் காப்பாற்றிக்கணும் சார். அவர் படத்தை வெற்றி அடைய நினைப்பார். இந்த புது ஹீரோ வந்திருக்காரு, விஜய் கௌரி கௌரிஸ், அவர் இப்போ வந்து சினிமா காப்பாற்றணும்னு தனியாக டிஸ்கஸ் பண்ணுவாரா, எப்படி சார் சினிமா காப்பாற்றலான்ட்டு? அவங்களுக்கு முதல் படம், இந்த படத்தை எப்படி வெற்றி அடைய வைக்கணும், இதை நம்மளை எப்படி நிலை நிறுத்தணும், நம்ம எப்படி வெற்றி அடையணும், இதில் தான் புது இயக்குநர்களுக்கு, புது கதாநாயகர்களுக்கு, புது தயாரிப்புகளுக்கு கவனம் அங்கே தான் இருக்கும். இதில் சம்பாதிச்சு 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 ஏழு தலைமுறைக்கும் அழிக்க முடியாத அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்கோம்ல சினிமாவில். நம்ம தான் யோசிக்கணும், சினிமா காப்பாற்றணும், நம்ம தான் யோசிக்கணும். சினிமா கொடுத்த காசுல இன்னைக்கு செல்வ செழிப்போட, ஆ அழிக்க முடியாத சொத்தோட, பேரும் புகழோட இருக்கும்ல. இதெல்லாம் யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? சினிமா தானே கொடுத்துச்சு. அவங்க யோசிக்கணும் சார். அவங்களாம் யோசிக்க ஆரம்பிச்சானா இது ஒரு தீர்வு வரும். நம்ம படம் சம்பாதிச்சா போதும், நம்ம உடல் ரிலீஸ் ஆனால் போதும், அப்படிங்கும்போது நம்ம நம்ம மட்டும் பணம் எடுத்தால் போதும், நம்ம இத்தனை கலெக்ஷன் காட்டினா போதும், நாம நான் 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 எப்படி இருக்கும்? அதனால் அவர் ஆர் உதயகுமார சார் இருக்கட்டும், சுபாஷ் சாராக இருக்கட்டும், நம்மளாம் இங்கே மேடையில் பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறது ஆதங்கம் தான் தவிர இதுக்கு தீர்வு இல்லை. இதுக்கு தீர்வுங்கிறது சினிமாவில் சம்பாதிச்சு சினிமா புகழோட இன்னைக்கு அப்படி சிம்மாசனத்தை உட்காந்துட்டாங்களே இவங்க எல்லாம், நான் சொல்கிறேன் டைரக்டர், தயாரிப்பாளர், நடிகர் எல்லாம் சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்ன சார் சம்பாதிக்க வேண்டியிருக்கு? இதுக்கப்புறம் என்ன சம்பாதி சம்பாதிக்க வேண்டியிருக்கு? சினிமா வாழ வைக்கணும். நம்மளை வாழ வச்ச சினிமாவை நாம வாழ வைக்கணும்ல, அதுதான் இங்கே இல்லை.
எல்லாருமே என்னோட இன்ஸ்பிரேஷன்ஸ். ஆக்சுவலாக நான் ஒரே மேடையில் என்னோட, அதுவும் இந்த கடுக்கா படத்தோட ஃபங்க்ஷனில் இப்படி ஒரே டைமில் பார்ப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், என்னோட தாய் தந்தை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன். ஆர் உதயகுமார் சார், நாங்களாம் சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள்லாம் ஹிட் ஆனதுக்கு காரணமே நாங்கள் தான். நாங்கள் தான் கை தட்டி படம் பார்த்துட்டு இருந்தோம். பேரரசு சார், ஹீரோ வராரோ இல்லையோ உங்களோட என்ட்ரி எப்பயும் எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சுட்டு வராங்க எல்லாருமே, நீங்கள் ஒவ்வொரு டைம் ஃப்ரேமில் வரும்போது. சிவிகுமார் சார், சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் தமிழ் சினிமாவில் புதுசாக ஒருத்தர் என்ட்ரு ஆயிருக்காருன்னு ஒரு பெரிய பிரம்மாண்ட விழாவே எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆள் சிவிகுமார் சார். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சார்கிட்ட கால் பண்ணி சொன்ன காலில் கண்டிப்பாக சின்ன படம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சுபாஷ் சார், இந்த படம் பார்க்கும்போதே சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற சுபாஷ் சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். சௌந்தரண்ணே, வந்தவரையும் பார்த்தோன்னே சொன்னார், இந்த நேட்டிவிட்டி உள்ளே போயிடுச்சு, படத்துக்குள்ள கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருந்தது. அவரோட ஐடியாஸ் எல்லாமே சொல்லிட்டு இருந்தார். மெயினாக இப்போ தாவைக்கல் இணைஞ்சிருக்காரு, அதுக்கு மெயினாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து சமூக சேவை செஞ்சுட்டு இருக்காரு, சினிமாலையும் ரெண்டு பேரையும் ஓட்டிட்டு இருக்காரு, அதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே. எங்கள் படத்தோட டீம், எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் முருகராஜ் அண்ணன், ப்ரொடியூசர் ஆனந்த் சார், கண்ணன் மாஸ்டர், எல்லாருமே நிலவை பார்த்து பண்ண இந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக ரெண்டு பாட்டுமே தேவாசாரோட ஆசீர்வாதத்தில் ஹிட் ஆனது. மக்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரெஸ் அண்ட் மீடியா மெயின், ஏன்னா அவங்க தான் மே மாதம் ஃபுல்லாக நாங்கள் இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணோம், எவ்வளோ சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ண முடியுமோ எல்லாம் ஷேர் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டர் கெவின் இந்த படத்துக்கு ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா டீசர்லாம் நாங்கள் ஒரு ஒன் வீக்ல இப்போ போகணும்னு சொன்னோன்னே உடனே உடனே ஒரு பாட்டு ரெடி பண்ணி உடனே டியூன் போட்டு அது எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி அதை ஹிட் பண்ணிட்டாரு. அப்புறம் இந்த படத்துக்கு ஆர்டிஸ்ட் சுதாக்கா, அப்புறம் எல்லாருமே இந்த படத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ இது வந்து புதுமுக நாயகனா இப்போ நான் வரணுங்கும் போது இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணி எனக்கு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இதை நான் மெயினாக நன்றி தான் எல்லாத்துக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து எஸ்ஏசி சார்லேருந்து பார்த்திபன் சார், விக்ரமராஜா சார், இருக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே எனக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜேம்ஸ் வசந்தன் சார்லேருந்து இதில் நான் எதிர்பார்த்ததே இல்லை. எல்லாரும் படம் நல்லா, அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி Sudhi sir, L K Sudhi sir உட்பட எல்லாரும் பாராட்டிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பாக்கியராஜ் சார்னால வர முடியல, அவர் கண்டிப்பாக என்னோட விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி சார். செல்வமணி சாரும் நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம், ஒரு சில இஷ்யூஸ்னால இன்னைக்கு வர முடியல, அவர் அவுட் ஆஃப் ஸ்டேஷனு. ஸோ என்னை பாராட்டின எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ இந்த கடுக்கா படம் வந்து நீங்கள் கிராமத்து படம், பட் அதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் ட்ரெய்லர்லையும் டீசர்லையும் காட்டாத ஒரு கண்டென்ட் உள்ளே வச்சிருக்கணும் ஆக்சுவலாக. அது நீங்கள் எல்லாருமே படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். ஏன்னா எங்கள் படம் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்டம், இந்த ரத்தம் தெறிக்க தெறிக்க அப்படிம்பாங்களா அந்த மாதிரி படமோ இல்லை பெரிய ஸ்க்ரீனில் ஒரு டூ பீஸில் ஒரு ஹீரோ நடக்க விட்டுற அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட படமெல்லாம் இல்லை. எங்களோட பிரம்மாண்டம் கதையில் இருக்குது. அந்த கதையில தான் நாங்கள் இந்த பிரம்மாண்டத்தை வச்சிருக்கிறோம். அது நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும் ஆக்சுவலாக. அதுக்கு நான் இயக்குனருக்கு நான் இன்னொரு டைம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கதையுள்ள ஒரு படத்தை, ஏன்னா சொல்லுவாங்க எல்லாருமே ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குது, சாங் வேணுமா சாங் இருக்குது, காமெடி வேணுமா காமெடி இருக்குதுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்களா. முதல்ல படம் பண்ணும்போது கதை வேணுமா, கதை முதல்ல படத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். எல்லாமே கேட்குறீங்க சாங் வேணும் காமெடி வேணும்ன்ட்டு, கதை முதல்ல இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே அதுக்கான ஒரு நல்ல திரைக்கதை கண்டிப்பாக அந்த படம் ஹிட் ஆகும். ஏன்னா அது சின்ன படம் பெரிய படம்லாம் நாங்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண விரும்பல. ஏன்னா நாங்கள் ஒரு நல்ல படம் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம், ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஃபன்னாக ஒரு ஜனரஞ்சகமான படம். ஸோ அந்த எல்லாரும் நீங்கள் பார்த்து மெயினாக ப்ரெஸ் அண்ட் மீடியா பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ எனக்கு வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக இங்க வந்து பேசக்கூடிய சிறப்பு விருந்தினர்.